உங்களுக்கு உயிர் இருக்கா? என்ன இப்படி கேட்டுட்டீங்க? உயிர் இருக்கிறதுனால யூடியூப் பார்த்துட்ருக்குறோம். உயிர் இருக்கிறதுனால யூடியூப் பார்க்குறீங்க, ஓகே. ஆனால் உயிரை நீங்கள் உணர்ந்து பார்த்துருக்கீங்களா? ஏன்னா முயற்சி செய்யாத, ட்ரை பண்ணாத ஒரு விஷயத்தை உணர முடியாதுன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பார்க்கலாமே. எப்படி ட்ரை பண்ணுறது? அது எங்கே போய் எந்த மிஷினில் வச்சு ட்ரை பண்ணுறது? எந்த மிஷினும் வேணாம். இப்போ இங்கே அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னங்க சொல்கிறீங்க? இந்த சக்தி எப்படிங்க அங்கே இருக்குன்னா? இந்த சக்தி அங்கே இல்லை, அந்த சக்தி தான் இங்கே இருக்குது. இதுதான் பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய சக்தி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த சக்தி பரவி இருக்கிறத நம்ம இறை சக்தின்னு சொல்கிறோம். நமக்குள்ளே இருந்தால் அது உயிர் சக்தின்னு சொல்கிறோம். இந்த மாதம் ஜூன் மாதம் ஏழாம் தேதியில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது ரேக்கி கிளாஸ்க்கு. காலையில் ஆறு டு ஏழு தாங்க கிளாஸ் எப்பயுமே. அதாவது மொத்தம் எட்டு கிளாஸ் இருக்கும். சாட்டர்டே சண்டே வீக்கெண்டில் கிளாஸ் மட்டும்தான் இது நடக்குது இப்போதைக்கு. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. உங்களுக்கு உயிர் இருக்கா? என்ன இப்படி கேட்டுட்டீங்க? உயிர் இருக்கிறதுனால யூடியூப் பார்த்துட்ருக்குறோம். உயிர் இருக்கிறதுனால யூடியூப் பார்க்குறீங்க, ஓகே. ஆனால் உயிரை நீங்கள் உணர்ந்து பார்த்துருக்கீங்களா? உயிரை உணர்ந்து வெயிலில் போகும்போது ரொம்ப சுடும், குளிரில் இருக்கும்போது சில்லுன்னு இருக்கும், சூடாக சாப்பிடும்போது ஓகே, தொட்டால் தெரியும், அடித்தா வலிக்கும், கண்ணு பார்க்குது, காது கேட்குது, பஞ்சேந்திரியங்கள் இயக்குது, இயங்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இயங்குது. உங்களுக்கு அந்த உயிர் பார்த்தீங்களா? அதை உணர்ந்திருக்கீங்களா? உயிரை உணர முடியுமா? அது எப்படி எங்கள் உயிரை உணர முடியும்? கரண்ட் இருக்குது, தொட்டா ஷாக் அடிக்குதா? உணர முடியுதா? முடியுது. நெருப்பு இருக்குது, அது ஒரு சக்தி, எல்லாமே ஒரு சக்தி தான். நெருப்பு இருக்குது, தொட்டா சுடுதா? சுடுது. ஆமாம் சுடுது. இப்போ உங்கள் உயிர், இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்களே, இதுவரை நான் உயிரை உணர்ந்திருக்கணான்னு தெரியல. அதாவது உயிரை உணர்ந்திருக்கிறேனான்னு தெரியலன்னு சொல்லலாம், ஆனால் உயிரை உணர முடியாதுன்னு சொல்கிறது தப்பு. ஏன்னா முயற்சி செய்யாத, ட்ரை பண்ணாத ஒரு விஷயத்தை உணர முடியாதுன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பார்க்கலாமே. எப்படி ட்ரை பண்ணுறது? அது எங்கே போய் எந்த மிஷினில் வச்சு ட்ரை பண்ணுறது? எந்த மிஷினும் வேணாம். இப்போ இங்கே அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மொபைல் அப்படி நேராக வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்கள், ரெண்டு கைகளும் மொபைலில் பார்த்தாலும் சரி, லேப்டாப்பில் பார்த்தாலும் சரி, அப்படி அப்படி நவுத்தி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் மெதுவாக அப்படி உரசிக்கோங்க, நல்லா உரசிக்கோங்க, நல்லா சூடு பறக்கிற மாதிரி உரசிக்கோங்க. சிலருக்கு கை வலிக்குது, பரவாயில்ல, கொஞ்சம் சூடு பறக்கிற மாதிரி நல்லா உரசிக்கோங்க. டைட்டாக வச்சு உரசக்கூடாது, மெதுவாக உரசிக்கோங்க, நல்லா ஜென்ட்லாக. சரிங்களா? ஒரு வித சூடு உருவாகுதுங்களா? கை ரெண்டு உள்ளங்கைகளுக்கு நடுவில் ஒரு வித சூடு உருவாகுதுங்களா? எஸ், உருவாகுது. இப்போ என்ன தெரியுமா பண்ணுங்க, நெஞ்சுக்கு நேராக கைகள் இப்படி வச்சுக்கோங்க. அதாவது இங்கே ரெஸ்ட்டு, எங்கேயும் ரெஸ்ட் ஆகக்கூடாது, கைகள் எங்கேயும் ரெஸ்ட் ஆகக்கூடாது, அப்படி வந்து பதியக்கூடாது, அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படியே கைகளை மெதுவாக வெளியில் கொண்டு போங்க. எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியும் அவ்வளோ தூரம் வெளில கொண்டு போங்க. திரும்ப அப்படியே கிட்ட கொண்டு வாங்க. எவ்வளோ தூரம் முடியுமோ அப்படியே கிட்ட கொண்டு வாங்க.
சரிங்களா? எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் விளக்கை கொண்டு போங்க. திரும்ப எப்படியே கிட்ட கொண்டு வாங்க. இப்படியே கிட்ட மெதுவாக பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்கள், இதை என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னா உங்கள் கவனம் முழுவதும் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், உங்களோட உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் கவனம் முழுவதும் உள்ளங்கைகளை வச்சுக்கிட்டு மெதுவாக அப்படி கை கிட்ட கொண்டு வாங்க. மெதுவாக அப்படி கை கிட்ட கொண்டு போங்க. மெதுவாக செய்யணும், ஸ்லோவாக செய்யணும், பொறுமையாக செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க, அமைதியாக செய்யுங்க. முடிஞ்ச அளவு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து செய்யுங்க, தனியாக செய்யுங்க, இப்படியே செய்யுங்க. செய்யும் போது உங்களுக்குள்ள நடுவில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ரெண்டு கைகளுக்கும் நடுவில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு கூட இதை செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது உணர்வு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வீடியோவை ப்ளே பண்ணி முழுசாக கேளுங்க. இரண்டு கைகளுக்கும் நடுவில் ஏதோ ஒரு ஒரு மேக்னெட் ஈர்ப்பு சக்தி, ஒரு பால் இருக்கிற மாதிரி, ஒரு ஒரு சாஃப்டான பால் இருக்கிற மாதிரி ஏதோ அப்படியே பிடிச்சி இழுக்குது. கையை கிட்ட கொண்டு வந்தால் சேர்க்க விட மாட்டேங்குது, கையை அப்படியே மெதுவாக வெளியில் தள்ளுது, வெளியில் தள்ளலாம் ரொம்ப தூரத்துக்கு அப்படியே வெளியில் போக மாட்டேங்குது, மறுபடியும் சேர்க்க வருது. இப்படியே தான் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னாலே இந்த சக்தி இருக்குது பாருங்கள். இந்த சக்தி தான் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்குது. இப்போ பூமி இருக்குது, சூரியன் இருக்குது, சூரியன் அப்படி இருக்குது, பூமி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அது எப்படிங்க கரெக்டாக அதே ஆங்கிளில் சுற்றி வருது? ஒன்று சூரியன் பூமியை அட்ராக்ட் பண்ணிடலாம், இல்லைனா ரிப்பல் பண்ணிடலாம், தள்ளி போன்னு சொல்லிடலாம். இல்லாமல் ஒரே பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. பூமி இருக்குது, சந்திரன் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சத்தில் ஏதோ நடுவில் ஒரு பொருள் இருக்குது, அதை சூரியன் சுற்றி வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லா கோள்களுமே சூரியனை சுற்றி வர்றது, பூமியை சுற்றி வர்றது எல்லாமே ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் நடந்துட்டு இருக்குன்னா இந்த சக்தி தான் பரவி இருக்கக்கூடிய சக்தி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த சக்தி பரவி இருக்கிறத நம்ம இறை சக்தின்னு சொல்கிறோம். நமக்குள்ளே இருந்தால் அது உயிர் சக்தின்னு சொல்கிறோம். இதுதான் உயிர் சக்தி. இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அதே சக்தி இந்த உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கு. அது இறை சக்தி, இது உயிர் சக்தி. ரெண்டுத்துக்கும் வேறு வித்தியாசம் கிடையாது. இப்போ வெளியில் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, வீட்டுக்கு வெளியில் பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அங்கே twenty five thousand K twenty five K volt இல்லை டென் கே வோல்ட் அந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டுக்கு two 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 thirty volt, இந்தியாவில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு டூ தேர்ட்டி வோல்ட் தான் தேவைப்படுகிறது. டூ தேர்ட்டி டூ டுவெண்ட்டி இது ஓகே. அங்கே இருக்கிற கரண்ட் தான் இங்கே இருக்குது. அங்கே இருக்கிற டென் தௌசண்ட் இருக்குது, வீட்டுக்குள்ளே எப்படி டூ தேர்ட்டி? இதுதான் நமக்கு தேவை. நமக்கு வீட்டுக்கு என்ன இயக்கிறதுக்கு கரண்ட் தேவையோ, நம்ம உடம்பு இயங்குறதுக்கு என்ன உயிர் சக்தி தேவையோ அந்த சக்தி தான் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். பிரபஞ்சத்தில் எக்கச்சக்கமான கரண்ட், எக்கச்சக்கமான விஷயங்கள், சக்திகள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த உயிர் சக்தி தான் நம்ம வாழ வச்சுட்டு இருக்கா? எஸ், இந்த உயிர் சக்தி தான் இந்த பூமி, இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு. நம்மளை இயக்குறதும் இந்த சக்தி தான். இப்போ நம்ம உடம்புல ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நம்ம உடம்புல சரியில்லை, உடம்புல ஒரு அங்கம் ஏதோ ஒரு பார்ட் ஆஃப் the பாடி சரியாக இயங்கலை அப்படின்னா அதுக்கு தேவையான உயிர் சக்தி முழுமையாக கிடைக்கல. அது நீங்கள் விட்டமின் ஏபிசிடி சக்தி எதுவாக இருந்தாலும் எல்லாமே சக்தி தான், சரிங்களா? அது கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அந்த உயிர் சக்தி ரிசீவ் பண்ணணும். எப்படி ரிசீவ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அதுக்குன்னு தான் தனி டெக்னிக் இருக்குது. இப்போ வீட்டில் செவுத்துல ஒரு ஆணி இருக்குங்க. செவுத்துல இருக்கிற ஆணியை நீங்கள் எடுக்கணும். இதுக்கு நீங்கள் விரலை வச்சு எப்படியே பிடிச்சி நம்பி எடுத்தால் வருமானு கேட்டால் நிச்சயமாக வராது.
இப்போ அதுக்குன்னு ஒரு டூல் இருக்குது. அந்த டூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டூல் வச்சு அப்படி அப்படி நம்பி எடுத்தால் ஈஸியாக ஆணி எடுத்துடலாம். கரெக்டுங்களா? எஸ். அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு சில குறியீடுகள் இருக்குது, ஒரு சில சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள்ஸை பயன்படுத்தும் போது, அந்த சிம்பிள் எந்த சிம்பிள் நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த சிம்பிள் குறியீடு பயன்படுத்தும் போது அதற்கான சக்தியை நாம் ரிசீவ் பண்ண ஆரம்பிப்போம். எந்த குறியீடை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதற்கான சக்தியை, ஃப்ரீக்குவன்சியை நம்ம ரிசீவ் பண்ண ஆரம்பிப்போம் பிரபஞ்சத்திலிருந்து. நம்ம உடம்புக்கு ஒரே உயிர் சக்தியாக இருந்தாலும் உடம்புல ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the பாடிக்கும் ஒரு ஒரு விதமான ஃப்ரீக்குவன்சி மாறுது, அந்த அந்த சக்தி மாறுது பாருங்கள். அதை எனர்ஜி ரிசீவ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த குறியீடுகள் நம்ம கற்றுக்கிட்டு எந்த குறியீடுகள் எப்போ பயன்படுத்துகிறோம், எந்த குறியீடுகள் எங்கே பயன்படுத்துகிறோம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த குறியீடுகளை பயன்படுத்துகிற முறைக்கு பேர் தான் ரேக்கி. ரே என்றால் பிரபஞ்ச சக்தி, கீ என்றால் உயிர் சக்தி. இந்த இரண்டையும் சேர்ப்பது தான் ரேக்கி. அப்போ இந்த இங்கே இருக்கிற உயிர் சக்தியையும் இங்கே இருக்கக்கூடிய இறை சக்தியையும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்குறோம் அப்படின்னாலே நமக்கு என்ன ஃப்ரீக்குவன்சி வேணுமோ அந்த ஃப்ரீக்குவன்சி. இப்போ வீட்டில் ஒயர் கனெக்ஷன் இருக்குங்க, டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து ஒரு ஒயர் வருது, திக்கான ஒயர் வருது. நம்ம வீட்டுக்கு தேவையான டூ தேர்ட்டி வோல்ட்டு மட்டும் தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அந்த ஒயரில் ப்ராப்ளம் இருந்தாலோ, அந்த ப்ராப்ளம் அதாவது ஒயரில் லூஸ் கனெக்ஷன் இருந்தாலும் முழுமையாக கரண்ட் வந்து சேராது பாருங்கள். அதே மாதிரி தான் நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் இந்த இறை சக்திக்கும் நடுவில் ஏதோ டிஸ்கனெக்டிவிட்டி இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கான முறை தான் இந்த ரேக்கி. இதை கற்றுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்குறீங்களா? இதை கற்றுக்கிட்டு முதல்ல நமக்கு நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். நம்ம உடம்பு சரி பண்ணிக்கலாம், நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கலாம், நம்ம பொருளாதாரம் என்ன வேணாலும் சரி பண்ணலாங்க. நமக்கு எதெல்லாம் சரியில்லை அவ்வளோத்தையும் சரி பண்ணலாம். இது ஒரு ஹீலிங் டெக்னிக். ஹீலிங்னா குணப்படுத்துதல். எதெல்லாம் குணப்படுத்த முடியும், எதெல்லாம் சரியில்லை அதெல்லாம் குணப்படுத்த முடியும். எதெல்லாம் சரியில்லை உடம்பு, அப்புறம் மனசு, அப்புறம் பொருளாதாரம், அப்புறம் உறவு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே சரிப்படுத்தக்கூடிய டெக்னிக் தான் இந்த ரேக்கி டெக்னிக். இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நம்ம மற்றவங்களுக்கு ஹீலிங் கொடுக்கும்போது அவங்களோட கர்மா நம்ம எடுத்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம சொல்லிக் கொடுக்குற டெக்னிக் ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கர்மாவை எப்படி கிளியர் பண்ணுறது, நம்ம ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பதிவுகளை எப்படி வெளியில் கொண்டு போகிறது, இது எல்லாமே கற்றுக்கிட்டு நம்ம உடம்பையும் நம்ம மனசையும் சரி பண்ணல வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். இது இந்த மாதம் ஜூன் மாதம் ஏழாம் தேதியில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது ரேக்கி கிளாஸ்க்கு. காலையில் ஆறு டு ஏழு தாங்க கிளாஸ் எப்பயுமே. அதாவது மொத்தம் எட்டு கிளாஸ் இருக்கும். சாட்டர்டே சண்டே வீக்கெண்டில் கிளாஸ் மட்டும்தான் இது நடக்குது இப்போதைக்கு. ஏன் வீக்கெண்டு கேட்குறீங்களா? நிறைய பேருக்கு லீவ் கிடைக்கும், லீவ் இருக்கிறோம். அந்த லீவ் அன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் சொல்லலாம், இல்லைங்க எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் வேறு கண்ட்ரியில் இருக்கிறேன், எனக்கு அந்த காலையில் ஆறு டு ஏழுங்கிறது எனக்கு மிட் நைட்டாக இருக்குது, இல்லை எனக்கு ஏர்லி மார்னிங்காக இருக்குது, இல்லை ரொம்ப லேட்டாக இருக்குது, இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கான ரெக்கார்டிங்கும் நமக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த ரெக்கார்டிங் பார்த்தா போதுமா? ரெக்கார்டிங் பார்த்து அது சொல்கிற விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் குரூப்பில் கேட்கலாம். அதாவது வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று இருக்கும், அந்த குரூப்பில் கேட்கலாம். இல்லை எனக்கு கான்டாக்ட் பண்ணி கூட கேட்கலாம். கேட்டு நீங்கள் தெளிவடையலாம். ஸோ ஆப்ஷன்ஸ் எப்படிலாம் இருக்குது பாருங்கள். காலையில் ஆறு டு ஏழு நம்ம லைவ் கிளாஸும் அட்டன் பண்ணலாம் ஆன்லைனில், இல்லை ரெக்கார்டிங் பார்த்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் என்ன வேணாலும் சாதிக்கலாம். முதல்ல நம்ம சரி பண்ணிக்கலாங்க, அதுதாங்க செல்ஃப் ஹீலிங். சரிங்களா? அந்த நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கான முதல் பயிற்சி தான் இது. மொத்தம் எட்டு கிளாஸ் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதை பற்றி இன்னும் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இல்லை வீடியோவில் இருக்கிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான நீங்கள் பொருளாதாரம் வரலாதாரம் எந்த எதுவாக இருந்தாலும் சரி, அடுத்த நிலைக்கு வாழ்க்கையில் உயர்வதற்கு நீங்கள் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயரலாம். கற்றுக்கோங்க, வாழ்க்கையை ஜெயிப்போம், வாழ்க்கையில் ஜெயிப்போம். வாழ்க வளமுடன்.